வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, captain miller ட்ரெய்லரை எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Captain miller இந்த படத்தோட ட்ரெய்லரை எதிர்நோக்கி தான் dhanush அவர்களோட ரசிகர்களும் சரி, வயலன்ஸை விரும்புகிறவங்களும் சரி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அருண் மாதேஷோட படம் இல்லையா, வயலன்ஸ் ததும்ப ததும்ப இருக்கும். நம்ம மனுஷன் ரசிகர்களோட எல்லா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி இல்லை, அதை விட ஒரு படி மேலேயே பூர்த்தி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ரத்தம் அப்படி தெரிக்குதுங்க. அதாவது வயலன்ஸ்லேயே வித்தியாசம் காமிச்சு அதில் வெரைட்டி எதனா ட்ரை பண்ண எப்படி இருக்கும் ஒரு டைரக்டர் பண்ணி வச்சிருக்காப்புல. இந்த ட்ரைலரில் வந்து ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் அன்பறிவு அவர்கள் தான் பண்ணியிருப்பார் நினச்சிங்கன்னா அது தவறுங்க. இந்த திலீப் சுப்ராயன் இருக்காப்புல, அவர் பண்ணியிருக்காப்படி. என்ன சண்டை காட்சிகள் மிரள வச்சது என்ன ட்ரைலர் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சிகள் ஒன்று ஒன்று தான். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கு. ஆனால் என்ன, வயலன்ஸ் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸாக தெரிஞ்சது. மற்றபடி படம் ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும் வேர்த்தாக தாங்க இருக்குது. இந்த ட்ரெய்லரோட இந்த ஃப்ரேம் மனசில் நிற்கிற ஒரு ஃப்ரேமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம மருதநாயகம் கமல் சார் இருக்கார்ல, அவர் அந்த படம் சார்ந்து சில காட்சிகள் வெளியாக இருந்துச்சு பாருங்க, அந்த பாடல் கூட தொடர்பு பட்டு. அப்போ ஒரு தோற்றம் இப்படி தாங்க இருக்கு அவருக்கு. இதே தோற்றத்தை தான் இப்போ இந்த ட்ரெய்லரை நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் மோரோவர் நம்ம dhanush அவர்களுக்கு சிவபெருமானை எந்த அளவு பிடிக்கும்னு கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ருத்ராட்சம் அணியிறது மட்டும் இல்லை, தீவிரமான சிவபக்தராக மாறி நிற்கிறாரு. ஸோ சிவபெருமான் சாம்பலை பூசிக்கிட்டு இந்த ருத்ரதாண்டவம் ஆடுறதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடுகாட்டு பகுதியில். அது மாதிரி தான் இங்கே ஒரு தாண்டவம் ஆடுற மாதிரியே இருக்குது. அப்பியரன்ஸும் அப்படி தான் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சீக்வன்ஸ் பார்க்குறப்ப என் மைண்ட் இந்த ரெண்டு இடம் தான் கனெக்ட் ஆச்சு. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இவரோட கேரக்டரைசேஷன் என்னன்றதை ட்ரெய்லரோட ஆரம்பத்திலேயே பின்னாடி வர்ற வாய்ஸ் ஒரு மூலமாக விவரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. கொள்ளைக்காரன், கொலைகாரன், துரோகி, கெட்டவனை கொன்ன நல்லவன், உண்மையிலேயே நீ யாருன்ற மாதிரி தான் அந்த ட்ரெய்லர் அப்படியே ஆரம்பிக்கும். It means இந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்குல்ல, dhanush அவர்கள் கேரக்டர், இந்த கேரக்டர் என்ன அப்படின்றது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கின்ற மாதிரி தான் இந்த ஒரு ஹைப் ஏற்றி வச்சிருக்காங்க டைலாக்ஸ் மூலமாக. இது அல்டிமேட் ஃப்ரேமுங்க. ஆக்சுவலாக இந்த டெக்ஸ்ட் பிளேஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரில், அதுக்கே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. எந்த காட்சிக்கு மேலே எந்த டெக்ஸ்ட் பிளேஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு டைரக்டர் அருணோட பேர் வருது பார்த்தீங்களா, அந்த காட்சி பேக்ரவுண்டில் கொடூரமாக இருக்குங்க. அதை நான் போக போக சொல்கிறேன். அந்த வகையில் dhanush அவர்கள் பேர் பார்த்தீங்கன்னா இந்த காட்சிக்கு மேலே ஓவர்லேப் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீடத்தை கையில் கொண்டு வர மாதிரி இருக்கும். ஒன்று யாரோ ஒருத்தரை கொன்று தலையை சீவி இந்த கிரீடத்தை கொண்டு வரலாம், இல்லைனா எதிர்த்து நின்று அந்த பிரிட்டிஷ் படையில் முக்கியமான ஆளை காலி பண்ணி அவரோட கிரீடத்தை கொண்டு வரலாம். இப்படி ஏதோ நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த பேரோடு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்குறதா இருந்தீங்கன்னா படத்தோட ப்ரோட்டகனிஸ்ட் ராஜா, கிங்கு dhanush அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. அண்ட் மோரோவர் இந்த கிரீடத்தை பார்க்குறப்ப எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வந்துச்சு.
நம்மளோட கோஹினூர் டைமண்ட் இருக்குல்ல, பிரிட்டிஷ்காரங்க ஆட்டையை போட்டு போனாங்க பாருங்க, அவங்க கிரீடத்தில் அப்படி பதிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. அது இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு திரும்ப கொடுக்கல. அவங்க பல ஆண்டுகளாக பஞ்சாயத்து போய்கிட்டு தான் இருக்கு. ஆனால் பயப்படிங்கன்னா திருப்பி கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்பா பிரிட்டிஷ்காரங்களை கொண்டு வந்து இந்த படம் கதையோடு சேர்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பிரிட்டிஷ்காரங்க தான் இந்த படத்தில் ஆன்டகனிஸ்ட் மாதிரியே காமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களை எதிர்த்து தான் இந்த போராளி குழு போரிடுற மாதிரி நாம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால டச் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அடுத்து ஒரு வசனம் ஒன்று வருதுங்க. நீ யாரு என்ன வேணுங்கிறத பொறுத்து நான் யாருங்கிறது மாறும் அப்படின்னு இந்த கேரக்டர் சொல்கிற மாதிரி இந்த வாய்ஸ் ஓவர் வந்து நிற்கும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவன் நல்லவனாக இருந்தால் நான் நல்லவன், கெட்டவனாக இருந்தால் நான் கெட்டவன். அதுதான் இந்த ஒரு கேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ணது நம்மளுக்கு. லுக்கை பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் ஒரு சர்க்காசமான போராளி ரோலில் தான் தனுஷ் அவர்கள் பண்ணியிருக்காருன்னு. போராளிகள்னாலே ரத்தம் சிந்துறவங்கள தான் நம்ம பார்ப்போம். அந்த வகையில் என்னவோ அவர் கழுத்தில் அணிஞ்சிருக்க அந்த கிளாத்து முத கொண்டு ரெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது இந்த ஒரு படத்தில் மட்டும் இல்லைங்க, நிறைய படங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மக்களுக்காக போராடுற அப்படின்னு காண்பிக்கப்படுற அந்த ப்ரொட்டகனிஸ்டோட உடம்புல ஏதாவது ஒரு பகுதியிலாச்சும் இது போல் ரெட்டிஷான கிளாத்தை பார்க்க முடியும். அதை கம்யூனிஸ்ட சித்தாந்தவாதிகள் அப்படியே எடுத்துக்கலாம், மக்களுக்காக போரிட்டு இருக்கவங்க போராட்ட களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கூட. ஓகே, அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க. இது ஆக்சுவலாக சக்கு சக்கு சக்குன்னு அந்த ட்ரைலர் கட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஸ்பீடாக போகிற ஒரு ஃப்ரேம் இது. இதை ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களால் படிக்க முடியும். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, இந்தியர்களை வஞ்சிக்காதே. இந்தியர்களைனா அப்போலாம் இந்த மாதிரி லா தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு சுழியை போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த பெரிய லா யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்போலாம் இது போல் யானை தும்பிக்கலான்னு சொல்லுவாங்க. இந்த லானா லைன்னு அர்த்தம், ஓகேவா? இந்தியர்களை வஞ்சிக்காதே அப்படின்னு வந்திருக்கும். ஸோ சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி நடக்கிற மாதிரி நாம புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஒரு ஒரு ட்ரெய்லர்லையும் அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரேம் ஆச்சும் என்ன ஃப்ரேம்டா அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கும். அந்த வகையில் வந்த ஒரு ஃப்ரேம் தான் இந்த ஃப்ரேமுங்க. ஒட்டுமொத்த படத்தோட கதையவும் இந்த ஒரு ஃப்ரேமில் நம்மளால் சுருக்கிட முடியும். இந்த ட்ரெய்லரை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். பின்னாடி ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்க தனுஷ் இந்த கோயில்கிட்ட யாரும் வர முடியாத அளவுக்கு பாதுகாக்கிற மாதிரி அரண் மாதிரி நின்றுட்டு இருக்காரு. கையில் ஒரு பெரிய வெப்பன் வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது அந்த காலகட்ட பசூகா போல இருக்கு. நம்ம பசூகா இப்போ பார்த்துட்டு இருக்கோம்ல, அதோட கோர் டிசைன் இப்படி தான் இருக்கும். அந்த காலகட்டங்கள் சார்ந்து எந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்களா ரிசர்ச் டீமில். இதே ட்ரெய்லரில் ஒரு ஆங்கில வசனம் ஒன்று வருங்க. இந்த கேரக்டர் தான் வசனத்தை பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சில பேருக்கு அந்த வசனம் புரியாமல் இருந்திருக்கும். அதை நான் இங்கே கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த வசனம் புரிஞ்சிட்டாலே படத்தோட கதையை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு சமம்னு எடுத்துக்கலாம். கிராம கோயில் இப்போ பிரிட்டிஷோட சொத்து. சுரங்கம் தோன்ற வேலை சீக்கிரமே ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு பிறகு அங்கே என்னதான் அப்படி புதஞ்சிருக்குன்ற உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவ்வளோதான். அந்த ஒரு குறிப்பிட்ட கோயில், அந்த கிராமம் பூர்வகுடி மக்கள் சார்ந்தது. அவங்க கிட்ட இருக்க அந்த விஷயத்த இவங்க அபகரிக்க முயற்சி பண்ணி அதை தடுக்கிற போராளிகள் குழு கிளம்பி வரலாம். அந்த கோயில் கோபுரம் முதல்ல பார்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அந்த கிராமங்க. இந்த கிராமம் சார்ந்து நிறைய ரிச்சுவல்ஸ் பண்ணுற மாதிரிலாம் காட்சிகள் உள்ள இடம் பிடிச்சிருக்கு. அதெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பார்க்கும்போது கேஜிஎஃப் இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட லிங்க் தான் டேரெக்டாக வந்துச்சு. அதுவும் தனுஷ் அவர்கள் டெவில் சம்மந்தமாக சில டயலாக்லாம் சொல்லுவா அப்படி இதில். அப்போ அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன், பேக்ரவுண்டு, அந்த வசன நெடி இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னாலும் இந்த கேஜிஎஃப்ல ராக்கி பாய் பேசுகிற சில வசனங்கள் இருக்குல்ல, மாசான டயலாக்ஸ், அது கூட சேர்ந்து கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
ஸோ இந்த கிராமம் அண்ட் அந்த கிராமம் சார்ந்திருக்க கோயில், இதுதான் இந்த படத்தோட மைய கதையோட கோராவே இருக்கலாம் போல இருக்கு. இதுதான் இந்த படத்தோட ஃபேஸ் ஆஃப் ஸ்ட்ரக்சர். ஒரு பக்கம் ப்ரோட்டகானிஸ்ட், இன்னொரு பக்கம் ஆன்டகானிஸ்ட். இந்த வெள்ளையரை எதிர்த்து நிற்கிற நம்ம மண்ணின் மைந்தரா தான் தனுஷ் அவர்களை காண்பிச்சிருக்காங்க. என்ன மாரி நடிப்பு பாருங்க. ஜஸ்ட் இப்படி வந்துட்டு போகிற ஒரு ஃப்ரேம் தான் ட்ரெய்லரில். ஆனால் அவரோட கண்கள் முத கொண்டு நடிக்க வச்சிருக்காருங்க. நடிப்பு அரக்கன்ற பேர் சும்மாவை கிடச்சி இந்த மனுஷனுக்கு. ஃபகத் ஃபாசில் சார் தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், மனுஷன் கண்ணிலே நடிப்பா இருப்பா அது இதுன்னு சொல்லிட்டு. அவருக்கு அடுத்தபடியாக நம்ம ஒருத்தர் சொல்லணும்னா தனுஷ் அவர்களை தான். இது நல்ல ஒரு டீட்டெயிலான ஃப்ரேம்னு சொல்லலாங்க. இங்கே சிந்தி கிடக்கிற அந்த உணவுப் பொருட்கள், வருகிற பானம், அப்புறம் பயணித்து வந்திருக்க ஜீப்பு, அப்புறம் இந்த டூ வீலரு, கீழே பார்த்தீங்கன்னா செத்து கிடக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்காரங்க அந்த வெள்ளையர்கள் வழங்கின யூனிஃபார்ம் மாட்டி அமைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நிற்கிறது தான் தனுஷ். இவருக்கு கீழே பாருங்க, ஒரு புலி செத்து கிடக்கும். ஸோ வனத்துக்குள்ள புலியை வேட்டையாடி இருக்காங்க வெள்ளையர்கள். இந்த புலியை வேட்டையாடினதுக்காக தனுஷோட கேங் இவங்களை கொன்னாங்களா அந்த வெள்ளையர்களை? அப்படி இல்லைன்னா வேற சில காரணங்களை முன் வச்சு அவங்க கொன்னு இருப்பாங்களா? இது படம் வரப்போ தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு ஃப்ரேம்லேயே அவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒருத்தர் பாருங்க, கையில் ஃபுல்லாக துப்பாக்கிகளை இப்படி விறகு கட்ட மாதிரி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது எதை குறிக்குதுன்னா, இவங்க கிட்ட அந்த வெள்ளையர்கள் கிட்ட இருக்க ஆயுதங்கள் இருக்குல்ல, இதை எடுக்கிறதுக்காக இவங்களை கொண்டு இருக்க மாதிரியும் நாம ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரேமில் வர விஷயத்தை நம்ம இன்னும் ஆழ்ந்து சிந்திச்சோம்னாக்கா நமக்கு ஒருத்தர் நினைவுக்கு வருவார். நாம கூட சமீபத்தில் அவரை பற்றி வீடியோ போட்டிருந்தோம், வீரப்பன் அவர்கள். அவரும் தனக்கு தேவையான ஆயுதங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அவங்க குழுவுக்கு தேவையான ஆயுதங்கள், இதை காவலர்கள் கிட்ட இருந்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த விஷயத்தை தான் இங்கே பறைசாற்றுற மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம சிவாண்ணா சிவராஜ்குமார் அவர்கள் இந்த படத்தில் ப்ராமினென்ட் ரோல் இவர் கொடுக்கப்பட்டிருக்குங்க. படத்தோட செகண்ட் ஹீரோ அப்படின்னு இவரை சொல்லலாம். இந்த கிராம மக்களோடு இவர் இணக்கமாக இருக்கா மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. இதை நீங்கள் உருவகப்படுத்தி பார்க்கணுன்னா இந்த ஒட்டுமொத்த கிராம மக்களோட அபிமானம் பெற்ற ஒரு தலைவராக மேபி இவர் இருக்கலாம். யாருக்கு தெரியும், இந்த படத்தை இவரோட தம்பியா தனுஷ் அவர்கள் வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இது ஒரு நல்ல ஃப்ரேமுங்க. ஆக்சுவலாக இதுக்கும் நல்ல டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் இந்த சுதந்திர வேட்கையின் காரணமாக ஒரு போராட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கையில் இந்திய தேசிய கொடி. அங்கே ஒரு கப்பல் மூவ் ஆகுதுங்க. இது நீங்கள் கொஞ்சம் ட்ரெய்லரில் கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தா மட்டும் தான் அப்சர்வ் பண்ண முடியும். ஒரு கப்பல் அங்கே மூவ் ஆகிட்டு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் படையின் கீழே இருக்கவங்களாம் சுத்து போடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒன்று, இவங்களை கொல்றதுக்காக அவங்க சுத்து போட்டிருக்கணும். இல்லைன்னா இந்த போராட்டக்காரர்களை கடந்து கப்பல்ல இருந்து யாராவது உள்ளே வரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி இவங்க தயாராக நின்றுருக்கலாம். இது படம் வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் எனக்கு என் மைண்ட் எங்கே போச்சு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க இங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க பாருங்க, அவ்வளோ அரிய பொக்கிஷங்கள். இப்போ வரைக்கும் அவங்க நாட்டு மியூசியத்தை தான் நிறையா இருக்கும். நம்மளோட புராதன வரலாற்று சிறப்புமிக்க நிறைய பொக்கிஷங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுல எஞ்சி இருக்கிறது மட்டும்தான். உண்மை இதுதான் மக்களே. சிலைகள் முத கொண்டே சொல்கிறேனே.
ஸோ இந்த கப்பலை பார்க்குறப்ப என் மைண்ட் அங்கே தான் போச்சு, ஒரு ஆதங்கமே ஏற்பட்டுச்சு. இந்த ஆதங்கம் அருணுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால என்னவோ இந்த படத்தில் இது போல் கப்பல் சார்ந்த ஒரு சீக்வன்ஸையும் மேபி ஒரு வாலண்டியராக முன் வந்து வச்சிருக்கலாம். யாரோட படம்? அருண் அவர்களோட படமாச்சு. வன்முறைக்கு பஞ்சம் இருக்குமா? இது வெறும் மூணே மூணு ஃப்ரேம் தான். இன்னும் சொல்கிறதா இருந்தால் இது வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ தெரியும் படத்தில் அருண் அவர்கள் என்னென்ன பண்ணி வச்சிருக்காருன்னு. கொடலை உருவன்னு டேரக்டராச்சு, இதெல்லாம் அவருக்கு ஏமாத்திரம். இந்த ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் கத்தி எடுத்து ஒருத்தரை குத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த பிளட்டு தெறிக்குது இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பார்க்கும்போது தான் அவங்களுக்கு பயமாக இருக்கும், என்னப்பா இவ்வளோ வெறித்தனமாக பண்ணுறாருன்ட்டு. எனக்கு தெரிஞ்ச படம் சென்சாருக்கு போகும்போதே ஏதாவது அவங்களுக்குள்ள கலைபுரம் வந்திருக்கும். படத்துக்கு ஏதான்னு சொல்லி அவங்க சொல்ல சென்சார் போர்டு இல்லைங்க யூஏன்ற மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்லி இவங்க ஏதாவது பிளட் ஷாட்டானா பிளட் பண்ணுறான்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் எதனா சர்டிஃபிகேட் மாறி இருந்தால் உண்டு. ஏன்னா ட்ரெய்லரில் எப்படி இருக்குங்க, படத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரிலங்க. ரெண்டாவது ஃப்ரேமை பாருங்க, ஒருத்தரோட தலையில் தோட்டாவை இறக்குவாங்க. இங்கே தலையில் ஓட்டை போட்டு அப்படி ரத்தம் தெறிக்கிற வரைக்கும் இவங்க மேக் பண்ணி வச்சுருக்காங்க. மூணா அந்த ஃப்ரேம் பாருங்க, அதுவும் உச்சக்கட்ட கொடுமை தாங்க. அப்படி எடுத்து சரக்குன்னு இறக்குற விஷயம், அந்த இறக்குறதோட லாங் ஷாட்டில் காமிச்சா நம்மளுக்கு அந்தளவுக்கு பதட்டம் வராது. ஆனால் அதை க்ளோஸில் கொண்டு போயிட்டு பிளட் அப்படி தெறிக்கிற ஷாட்லாம் வைக்கிறதுனால தான் நமக்கு கொஞ்சம் அதிருது, என்னப்பா இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்ட்டு. இதெல்லாம் ட்ரெய்லர் மக்களே வன்முறை காட்சிகள். ஆனால் உச்சகட்ட வன்முறை காட்சினா இதுதான். டைரக்டரோட நேமு அந்த ட்ரெய்லரில் பிளேஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த பேக்ரவுண்ட் சீக்வன்ஸ் தான் இது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா இத்தனை பேரை அப்படியே கட்டி வச்சிருக்காங்க. இவங்களாம் எனக்கு தெரிஞ்ச இந்த பிரிட்டிஷ் படம் இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்களா இருக்கணும். நம்ம ஆட்களும் உள்ள வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வேலை செஞ்சிருப்பாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் இந்த போராளிகள் குழு, தனுஷ் தலைமையிலான போராளிகள் குழு யாரெல்லாம் பிடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரும் லைனாக கட்டி வச்சுட்டு வெடிக்கிற மாதிரி ஷாட்டுங்க. ஒரேடியாக ஒரு குண்டு வெடிச்சு எல்லாரும் சாகிறது கிடையாது, ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு குண்டு வெடிக்கும். அது பிளாஸ்ட் ஆகுறதுல இந்த உடற்பாகங்கள்ல செதற காட்சிகளை அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. இது அப்படியே பிளாஸ்டாக எரிஞ்சு முடிஞ்சு அந்த தீப்பொறி கிளம்பும் பாருங்க, அங்கே கரெக்டாக டிரெக்டரோட அருண்ன்ற நேம் இருக்கு, அது பிளேஸ் ஆகுது. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த படத்தோட கதை ஒரு வேளை இதுவாகவும் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டகனிஸ்ட்டை பேஸ் பண்ணியே சொல்கிறேன். ஈசாவா பிறந்தவர் எப்படி மில்லராக மாறுறாரு, அதுக்கப்புறம் அந்த மில்லர் எப்படி அனல் ஈசனாக மாறுறாரு, இதுக்கான காரணம் என்ன, ஏன், எதுக்காக, இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த கதையை நகர்ந்து போகும் போல இருக்கு. ஏன்னா போராளின்ற ஒரு ஒருத்தராக இருந்தாலும் அவர் போராடுவதற்கான நோக்கம் பலர் சார்ந்து இருக்கும். இதை மைய கதையாக தான் இந்த captain miller படம் கொண்டிருக்கலாம் போல இருக்கு. ஸோ இவரும் ஆங்கிலேய படையில ஒருத்தராக இருந்திருக்காரு. இந்த யூனிஃபார்ம்ல பார்க்குறப்ப தெரியுது, மில்லருன்ற பேட்சையும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்குது. மேபி இவர் எங்கேருந்து வந்தாரோ அந்த மக்களுக்கு எதிராக இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் திரும்பி அதனால ஒரு பெரிய அனர்த்தம் ஏற்பட்டு இவரே தன்னோட உயிரை தானே மாய்த்துக்க ட்ரை பண்ற மாதிரிலாம் ஒரு காட்சி ஒன்று வருது. துப்பாக்கியே அப்படி வச்சிருப்பாப்புல இந்த மில்லர் கேரக்டர். அதுக்கப்புறம் தான் இவர் இந்த லுக்குக்கு மாறுறார் போல இருக்குங்க, போராளி கேரக்டருக்கு.
அதுக்கு மத்தியில் ஒரு லுக்காக தான் நம்ம அதையும் பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு ஒரே ஆக்டரை வச்சு வேர்சடைலாக பயன்படுத்தியிருக்காங்களே. ஆக்சுவலாக dhanush அவர்கள் நடிக்கிற படங்கள்லாம் எடுத்து பாருங்க, அந்த டைரக்டர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்புட்டை இவர்கிட்ட எப்படியாச்சும் வாங்கி ஆகணும்னு பார்ப்பாங்க. ஆனால் இவர் என்ன தெரியுமா பண்ணுறாரு, என்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் மட்டுமா இருக்குது, தௌசண்ட் பர்சன்ட் இருக்குது, எவ்வளோ வேணுமோ எடுத்துங்க, உங்களால் முடிஞ்சால் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி தான் எந்த டேரக்டர் எதை கேட்டாலும் அதை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த கதை சார்ந்து நாம முன் வச்சிருக்க அந்த சந்தேகம் இருக்கு பாருங்க, இந்த யூகங்கள் எல்லாத்துக்குமான பதில் வர்ற பன்னிரெண்டாம் தேதி நமக்கு கிடைச்சிருங்க. ஏன்னா அன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நண்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்ல என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு ஒரு ஃப்ரேம் சார்ந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் விட்ட விஷயங்கள் பல இருக்கும் இந்த ட்ரெய்லரில், அதை பற்றி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து விவரிக்கலாம். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுப்போம். படம் வெற்றி அடைய நம்மளோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.